நான் வாரிசு அரசியல் பண்றேன்னு எனக்கு தெரியாது. ஏன் இதை சொல்றேன்னா, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி எங்க அப்பா எங்க தாத்தா 6 வாட்டி முதல்வர் இல்ல, எங்க அப்பா துணை முதல்வர் இல்ல, மேயர் இல்ல. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு அடுத்த இளைஞர் தலைவருக்கு நம்ம அண்ணாமலை அண்ணன் இருக்கார். இன்னைக்கு ஒண்ணு அண்ணாமலை அண்ணன் வந்து அவர் சொந்த காசை மக்களுக்கு செலவு செய்யல. பிஜேபி அங்க டெல்லியில இருக்க அவர் இங்க ஒரு பொறுப்பாளரா போட்டு அவர் அண்ணன் வேலை பார்க்கிறார். தப்பு இல்ல, நல்லது செய்யட்டும். ஆனா விஜய் பிரபா ஒரு இளைஞனா இன்னைக்கு நான் இங்க வரும்போது மக்களை நீங்க அன்னைக்கு நான் முத முதல்ல அரசியல் மேடையில ஏறும்போது அன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிடம் எந்த எம்எல்ஏ இல்ல, மந்திரி இல்ல, எம்பி இல்ல, கவுன்சிலர் இல்ல. அன்னைக்கு கேப்டன் உடல்நலை குறைவு. இது எல்லாம் தாண்டி பொருளாதாரத்துல வந்து நாங்க குறைவா இருக்கோம். இது எல்லாம் தாண்டி துரோகத்தின் சூழ்ச்சியும் அன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிடம் தள்ளப்பட்டுள்ளது. இது எல்லாத்தையுமே தெரிஞ்சியும் புரிஞ்சியும் தைரியமாக ஒரு இளைஞனாக நான் இந்த ஒரு படி எடுத்து வைக்கிற நாள் மக்களாக நீங்கள் இந்த நேரத்தில் எனக்கு ஆதரவு கொடுக்கணும்ட்டு உங்க வீட்டு மகனா நான் உரிமையோட உங்களுக்கு கேட்பேன். ஏன்னா நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் ஏதோ புதுமையா சென்னையில பண்றோம், ஒரு ரேஸ் நடத்துறோம். அது எத்தனை பேர் நீங்க பாத்தீங்க அந்த ரேஸ்? யாராச்சும் பாத்தீங்களா? சென்னைக்குள்ள ரேஸ் ஓட்டுறது. ஆனா நம்ம கொஞ்சம் ஓவர் ஸ்பீடா போனா வழியை நிறுத்தி ஓவர் ஸ்பீடுன்ட்டு போலீஸை வச்சு லஞ்சம் வாங்குறது, ஊழல், லஞ்சம் செஞ்சு ஊழல் செய்யுது. அப்போ பாஸ்டா போனா தப்பு, ஆனா ரேஸ் ஓட்டும் போது பாஸ்டா போனா தப்பு இல்லை. அந்த ரேஸ் நடத்துறது குறைஞ்சது 400ல இருந்து 500 கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க அரசாங்கம் சார்பா. அந்த அதான் அண்ணன் கேட்கணும், யார் அப்பா வீட்டு காசு அங்க செலவு செஞ்சாங்க? அந்த 400ல இருந்து 500 கோடி எங்களுக்கு வேணாம், எங்க சோளிங்கர் மக்களுக்கு அவ்வளவு காசு எங்களுக்கு வேணாம். ஒரு 5 கோடியில இருந்து 10 கோடி கொடுத்தீங்கன்னா எங்க சின்ன சின்ன அடிப்படை வசதிங்க மக்களுக்கு நாங்க செலவு பண்ணிட்டு போயிருப்போமே. அந்த ரேஸ் யாருக்கு? சாதா தொழிலாளருக்கா, ஏழ்மையான மக்களுக்கா? பணக்கார வீட்டு பசங்க வந்து வண்டி ஓட்டுறாங்க. அவங்க நீங்க 500 கோடி செலவு செஞ்சா வண்டி ஓட்டணும் இல்ல, அது ஸ்ரீபெரும்புதூர்ல ரேஸ் ட்ராக் இருக்கு, அவன் காசு கொடுத்தா ஓட்ட போறான். வேணும்னா கிராண்ட் பிரிக்ஸ் மொனாக்கோல இருக்கு, அங்க போய் அவன் போய் ஓட்ட போறான். நீங்க எதுக்கு 500 கோடி ரூபாய் செலவு செஞ்சு இருந்த செஞ்ச கருப்பு பணத்தை எல்லாம் வெள்ளையாக்கி ஒரு ரேஸை நடத்தி மக்கள் மனசில் ஏதோ ஒரு புதுமையா கொண்டு, இது வெறும் போட்டோ ஷூட்டான ஆட்சி தான் இந்த திமுக செஞ்சிட்டு இருக்கு. இதை யாருக்கும் பேச எந்த ஏன்னா கேட்டா பயப்படுவாங்க. தேசிய முற்போக்கு கேப்டன் சொல்ற மாதிரிதான் எங்களுக்கு அடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல. எங்களுக்கு என்ன?
எங்களுக்கு எதுவுமே இல்ல, நாங்க சொல்லி பேசி போயிட்டே இருப்போம். அண்ணன் எனக்கு உண்மையிலே பிடிக்கும். ஆனால் அவரை பத்தி விமர்சனம் வந்து அவர் தான் எங்களை தள்ளுறாரு தவிர எங்க தானா வந்து நாங்க விமர்சிக்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை இல்லை. நீங்கள் தான் எங்களை தள்ளுறீங்க, எங்களை வந்து விமர்சனம் செய்யுங்க. அந்த மாதிரி தான் உங்க ஆட்சி லட்சணம் இருக்கு. அதே தான், அதுக்காக தான் நீங்க தான் எங்களை தள்ளுறீங்க விமர்சனம் செய்ய தவிர எங்களுக்கு ஒன்றும் இந்த ஆட்சியை விமர்சனம் எங்களுக்கு ஒன்றும் ஆசை ஒண்ணும் இல்லை. நீங்க எதை கேப்டன் ஒரு இதுல சொல்லுவார், எனக்கு எந்த எம்எல்ஏ வேணாம் சாமி, நீங்க வந்து மக்கள் நல்லது செஞ்சா போதும், எல்லாரும் நானே கொடுத்துறேன். அதே தான் நாங்களும் சொல்றோம், மக்களுக்கு நீங்க நல்லது செஞ்சா நாங்க எதுக்கு இங்க இருக்க போறோம்? மக்களுக்கு நல்லது செய்யாத நேரத்துல தான் இன்னைக்கு புது புது கட்சிகள் புது புது தலைவர்கள் வராங்க. இன்னைக்கு மக்களாக நீங்கள் இன்னும் சிந்திக்கணும், கரெக்டான தலைவர் யாரு நீங்க வந்து சூஸ் பண்ணும் அடுத்த கட்ட இதுல.